கிருஷ்ண அவதாரத்தின் தொடர்ச்சியாக பாண்டவர்களுக்கு எதிராக அவர்களது பெரியப்பா திருதராஷ்டிரன் மக்களாக கௌரவர்கள் செயல்பட்டு வந்தனர். அவர்கள் பாண்டவர்களின் பூமியை அபகரித்திருந்தனர். இது பற்றி விசாரித்து திருதராஷ்டிரனுக்கு நல்லறிவு புகட்ட தகுதியானவர் அக்ரூரர் என்பதை உணர்ந்திருந்தார் கிருஷ்ணர். மேலும் அவர் பாண்டவர்களின் தாய் குந்திக்கும் உறவினர். அதை அக்ரூரரிடம் எடுத்துச் சொன்னார். அவரது கட்டளை ஏற்ற அக்ரூரர் சில நாட்களிலே அஸ்தினாபுரம் புறப்பட்டு விட்டார். திருதராஷ்டிரனின் சகோதரர் விதுரர் நியாயத்துக்கு கட்டுப்பட்டவர். அவர் மூலமாக அஸ்தினாபுரத்தில் நடக்கும் விஷயங்களை அறிந்து கொண்டார். அக்ரூரர் அதனால் தன் நியாயத்தை பேசும் விதுரரை தொடர்பு கொண்டார். பின்னர் குந்தியை சந்தித்து நடந்த விஷயங்களை அறிந்தார். திருதராஷ்டிரன் பிள்ளை பாசத்தால் பாண்டவர்களை கொல்ல திட்டமிடுவதை உறுதி செய்து பின்னரே திருதராஷ்டிரனிடம் சென்று அறிவுரை வழங்கினார். அவன் செய்வது நியாயமல்ல என்பதை ஆணித்தரமாக எடுத்துச் சொன்னார். அப்போது திருதராஷ்டிரன் தன் தவறை உணர்ந்திருப்பதை ஒப்புக்கொண்டான். ஆனாலும் அவன் அவரிடம், அக்ரூரே, உமது போதனைகள் எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டியவை என்பதை நான் அறிவேன். ஆனாலும் ஒருவனுக்கு மரணம் என விதிக்கப்பட்டிருக்கும் வேளை யார் அறிவுரை சொன்னாலும் அதனால் பயனில்லாமல் போய்விடும். அந்த அறிவுரைகள் அமுதம் போன்று இருந்தாலும் தெரிந்தாலும் அதை அவன் ஏற்க மாட்டான். உமது அறிவுரைகளை நான் ஏற்காதது கூட அந்த கடவுளின் சித்தம்தான். ஏனெனில் கடவுளின் சித்தத்தை தடுத்து நிறுத்தும் சக்தி யாருக்கும் இல்லை. அது நம் இருவருக்கும் பொருந்தும். அறிவுரை சொல்பவனும் பெறுபவனும் கூட அதற்கு விதிவிலக்கல்ல. பூமியில் பாவிகளை குறைக்க யது வம்சத்தில் பரமாத்மா தோன்றியுள்ளதை நான் அறிந்திருந்தும் என்னால் ஏதும் செய்ய முடியாமைக்கு வருந்துகிறேன் என்றான். திருதராஷ்டிரன் நிர்பந்தத்தின் பிடியில் இருக்கிறான் என்பதை அக்ரூரர் அறிந்து கொண்டார். திருதராஷ்டிரனும் தன் பிள்ளைகளை காவு கொடுப்பதற்கென்று நிர்பந்தத்தின் பிடியில் சிக்கியிருந்தான். அக்ரூரர் மதுராவுக்கு திரும்பி கிருஷ்ண பலராமரிடம் விஷயத்தை சொன்னார். போரை தவிர்க்க முடியாது என்பதை உணர்ந்த கிருஷ்ணர் பாண்டவர்களுக்காக பல வகையில் போராடி வெற்றி ஈட்டி கொடுத்தார். இந்த போர்க்களத்திலே கீதை என்னும் வாழ்க்கையின் யதார்த்த நிலையை உணர்த்தும் அரும் மருந்தை தந்தார். கிருஷ்ணர் நிகழ்த்திய லீலைகள் கொஞ்சமா? பக்தர்களை பரிசோதித்து பார்ப்பதில் அவனுக்கு நிகர் அவனே. ஆனால் அந்த பரந்தாமனையே பரிசித்து பார்த்து விட்டான் ஒரு பக்தன். அவன்தான் சகாதேவன். பாண்டவர்களை விடாக்கண்டன் கொடாக்கண்டன் என்றால் இவன்தான். கௌரவர்களை அழிக்காவிட்டால் தலைமுடிக்க மாட்டேன் என அடம்பிடிக்கிறார் திரௌபதி. கிருஷ்ணா இவர்களுக்கு உதவி செய்பவர் தான். ஆனால் தன் சொந்த அத்தை குந்தி உள்ளிட்ட அனைவரின் பக்தியை ஆழம் பார்ப்பவர். தர்மர் உத்தமர், அவரையும் விட்டு வைக்காதவர். ஆனால் சகாதேவனிடம் மட்டும் அவரது சோதனை படலம் எடுபடவில்லை. உன்னை விட்டால் யாரும் இல்லை, எனக்கு ஒன்றும் தெரியாது, நீ என்ன செய்ய வேண்டும் என நினைத்திருக்கிறாயோ அதுதான் நடக்கப் போகிறது என்பதை மட்டுமே அவன் வாயில் வரும் வார்த்தை. பாண்டவர்கள் காட்டில் வசம் செய்த போது திரௌபதி கேட்டாலே என்பதற்காக ஒரு நெல்லிக்கனியை பறித்து கொடுத்து விட்டான் அர்ஜுனன். அது ஆண்டுக்கு ஒரு முறை காய்க்கும் அபூர்வ கனி என்ற விஷயமும் அமித்ர முனிவர் என்பவரே அதை சாப்பிட்டு வந்தார் என்ற விபரமும் இருவருக்கும் தெரியாது. அவர்கள் கனியை பறித்து விட்டதை பார்த்த பல முனிவர்கள் நீங்கள் அமித்ரனின் சாபத்திற்கு ஆளாவது உறுதி என சொல்லிவிட்டனர். பறித்த இடத்திலேயே வைத்து விடலாம் என்றால் அது நடக்கிற காரியமா? வேறு வழியே இல்லை. கூப்பிடு கிருஷ்ணனை, அவன்தான் ஆபத்து காலத்தில் நமக்கு உதவுவான் என்று பாண்டவர்கள் அவரை அழைத்தனர். கிருஷ்ணர் வந்துவிட்டார். இதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. நீங்கள் கடைபிடிக்கும் தர்மத்தை ஒழிக்காமல் மறைக்காமல் உள்ளது உள்ளபடியே உரைக்க வேண்டும். நீங்கள் சொல்வது நிஜமானால் பழம் மீண்டும் மரத்திலே ஒட்டிக்கொள்ளும் என்றார். ஒவ்வொருவரும் தங்கள் பதிலை சொன்னார்கள். அப்போது சகாதேவன், கிருஷ்ணா, சத்தியமே தாய், ஞானமே தந்தை, கருணையே தோழன், சாந்த குணமே மனைவி, பொறுமையே குழந்தை, இதுவே நான் கடைபிடிக்கும் தர்மம். நான் சொன்னது உண்மை என்றால் கனி ஒட்டி கொள்ளட்டும் என்றான். பழம் திரும்பவும் கிளைக்கு போய்விட்டது. பின்னர் அவர்கள் தனியாக உரையாடினார்கள். சகாதேவா, நீ ஒரு முட்டாள். எவனாவது எதிரிக்கு போர்க்குரிய களபலி கொடுக்கும் நாளை குறித்து கொடுப்பானா? நீ செய்து விட்டாயே என்றார். தொழில் தர்மம் தவறக்கூடாது கிருஷ்ணா என்ற சகாதேவனிடம், அப்படியானால் திரௌபதி அவள் கூந்தலை முடிவது சிரமம்தான், எதிரிகள் வெற்றி பெறுவார்கள், நீ என்ன செய்வாய் என்றார் கிருஷ்ணர். அதெப்படி நீ இருக்கும் போது அது நடந்து விடுமா என்று சகாதேவன் கூறவும் அந்த அதிசயம் நிகழ்ந்தது. கிருஷ்ணா, நீ எங்களை விட்டு பிரிய முடியாது. ஏனெனில் நான் உன் மீது நிஜமான பக்தி வைத்தவன். இப்போதே இங்கே உன்னை கட்டி போட்டு விடுகிறேன். கிருஷ்ணர் சிரித்தபடியே, அதெப்படி சாத்தியம்? முடிந்தால் என்னை கட்டிப்பார் என்றவராய் அந்த அறை முழுக்க பல்வேறு வடிவமாய் பிரிந்து வியபித்து நின்றார். சகாதேவன் அவரிடம், கிருஷ்ணா, நீ மாயவன். உன்னை கட்ட கயிறு வேண்டுமென்று நினைத்து தானே இப்படி பல வடிவங்களில் மாயம் காட்டுகிறாய். உன்னை கயிற்றால் கட்ட முடியும் என்று நினைக்க அஞ்ஞானியா நான்? உன்னை நான் என் மனதால் தியானிப்பது நிஜமென்றால் மனத்தால் உன்னை கட்டி போடுகிறேன் என்றான். கிருஷ்ணரால் அசைய முடியவில்லை. ஆம், பகவானை பக்தியால் மட்டுமே கட்டி போட முடியும் என்பதை சகாதேவன் மூலமாக நமக்கு கற்றுத் தந்தவர் கிருஷ்ணர். நம்ம கிருஷ்ணர் கதையை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். கிருஷ்ணரை வந்து பக்தியால தான் கட்டி போட முடியும்னு அவரே சொல்லியிருக்காரு. உண்மையிலே கிருஷ்ணர் மூலம் நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம பகவத்கீதை கிருஷ்ணரால தான் உருவாக்கப்பட்டது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம துல்லியமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சகாதேவனுக்கு உதவும் போது அவர் என்ன மாதிரி எல்லாம் அவர் பேசியிருக்காரு அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அது மட்டும் இல்லாம கிருஷ்ணருடைய நிறைய லீலைகள் விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் தொடர்ந்து நம்ம DTGSN GGovindaraj Ayyappa YouTube channel பார்த்துட்டே வாங்க. உங்களுக்கு நிறைய விஷயங்களை கற்றுத்தரோம், நிறைய விஷயங்களை சொல்லித் தரோம். அதை வாழ்க்கையில பயன்படுத்தி நல்லபடியா வெற்றி அடைஞ்சு நல்லபடியா வாழ்ந்து வாங்க. உங்களுக்கு கிருஷ்ணருடைய முன்னாடி உள்ள பகுதியெல்லாம் போய் பார்க்கணும்னா நம்ம DTGSN GGovindaraj Ayyappa YouTube சேனல்ல போய் பாருங்க. சூப்பரா இருக்கும். எல்லாத்துலயும் 1000 பிக்சர்ஸ் பக்கமா போட்டிருக்கோம். ஒவ்வொன்றுமே கதை, ஒவ்வொன்றுமே அற்புதமான கதையா தான் இருக்கும். DTGSN GGovindaraj Ayyappa YouTube channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு அனுப்பி விடுங்க. Thank you very much.